அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த வாக்வே Adirampattinam மையப்பகுதியில் அமைந்திருக்கும் செக்கடி பள்ளிவாசல், முஹிதீன் அப்பா பள்ளிவாசல் ஆகிய இரு பள்ளிகளுக்கும் இடையே அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பள்ளிவாசலை சுற்றி அமைந்திருக்கும் இந்த வாக்வேயில் இதை அமைத்து பல ஆண்டுகள் ஆகியும் ஆண்கள் பயன்பாடு மிகவும் குறைவாகவே உள்ளது. பெண்கள் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விதமாக அவர்கள் பயன்பாட்டில் வைத்துள்ளார்கள். பெண்களின் பயன்பாடு அதிகமாக இருக்கின்றது. ஆகவே ஆண்களும் இதை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்று 20/9/2020 மாலை 4:30 முதல் 6:30 மணி வரை உடற்பயிற்சி கருத்தரங்கம், விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த விழிப்புணர்வு கருத்தரங்கத்தை இந்த காணொளியை தொடர்ந்து நான் அதன் துளிகளில் மொத்தமாக பதிவிட முடியாவிட்டாலும் அதில் சில துளிகளை இதில் பதிவிட்டுள்ளேன். நாளை 21/9/2020 முதல் காலை 6:30 முதல் 8 மணி வரை உடற்பயிற்சி சம்பந்தமாக பல போட்டிகளும் நடைபெற இருக்கின்றது.
ஆக இது அற்புதமான நிகழ்வுகளை பரிமாறிக்கொள்ளலாம். இப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு வித்திட்ட ஒரு சீக்கிரம் வந்திருக்கிறார். அவரை உங்களுக்கு காட்டாம நான் வந்து முழுமை பெறாதீங்க. மனசு நைட்டு கொஞ்சம் தூக்கம் வராது. இப்படி ஒரு நிகழ்ச்சி ஒன்று வைக்கிறாங்களே அப்படின்னு நிகழ்ச்சி அவர் வந்து ஒருத்தர் ஒரு சிறுவன், சிறுவன் ஒரு இளைஞர் மிஸ்டர் அப்துல் கஃபார் தம்பி எங்க இருக்க? இவர் வந்து ஒரு பிசியோதெரபி ஸ்டூடெண்ட். தம்பி கஃபார், கஃபார், அப்துல் கஃபார். இவர் பிசியோதெரபி ஸ்டூடெண்ட். பிசியோதெரபிக்கு என்னங்க தமிழ்ல சொல்லுவதற்கு யாராவது தம்பி நீ மட்டும் சொல்லுங்க. பிசியோதெரபிக்கு என்ன
எல்லாம் கடந்து இன்றைய தினம் மாலை பொழுதிலே சிறப்பான ஒரு ஏற்பாடை செய்து அழகாக வாக்கள் எப்படி நடக்கணும், என்னென்ன அதனால பயன்கள் இருக்கு, என்னென்ன ஆலோசனைகள், நிச்சயமா ஒரு நல்ல மாலை பொழுது, இனிய மாலை பொழுது. இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிச்சயமா எல்லாரும் வாக் பண்ணணும். அதன் மூலமாக நாம் வந்து உடல் ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும்.
காற்றுக்கு வேலி இல்லை, வானுக்கு எல்லை இல்லை. நடைப்பயிற்சியால் ஏற்படும் நன்மைக்கு அளவே இல்லைங்க. அவ்வளவு நன்மைகள் கொட்டி கிடக்குங்க நடைப்பயிற்சியில. எண்ணற்ற நன்மைகள், எவ்வளவு வேணாலும் சொல்லுங்க. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை நிச்சயமாக அனைத்துக்கும் ஒரு உபயோகமான ஒரு பயிற்சி என்னன்னா நடைப்பயிற்சி தாங்க. இன்றைய தினம் சுலபமாக செல்லக்கூடிய ஒரு பயிற்சி தான் நடைப்பயிற்சி தான். எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் தேவையில்லை. குறிப்பிட்ட இனத்தாருக்கும் உள்ளது அல்லீங்க, மனிதனாக பிறந்த அனைவருக்கும் உள்ளது, நமக்கும் உண்டு. யோகா என்பது மட்டும் அப்படித்தாங்க. யோகா வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கோ ஒரு ஜாதிக்கோ கிடையாது. எல்லாரும் மனிதனாக பிறந்த உலகத்தில் பிறந்த அத்தனை மனிதனுக்கும் யோகா வந்து பொதுவானது. யோகா செய்யணும். நானே யோகா
பதிவை செய்கின்ற பொழுதே உங்களுக்கான லட்சங்கள் எவ்வளவு என்கிறதை நிர்ணயித்து விடுகின்றார்கள். ரெண்டு விடயத்தை அவர் சொல்லிட்டு போனாருங்க. முன்னாடி அவர் அனுபவத்துல சொல்லிட்டு போனாரு. நான் நடப்பவற்றை நிகழ்வுகளை பார்த்து சொல்றேன். அவர் சொன்ன ரெண்டு விடயம், சர்க்கரை நோய் இல்லைன்றாரு. ஒழுங்கா நாம நடந்தோம் அப்படின்னா இந்த சர்க்கரை நோய் நம்மளை விட்டு ஓடிரும். இன்னைக்கு Adirampattinamத்துல எடுத்தோம்னா 80% பேர் இந்த சர்க்கரை நோய்க்கு பீடிக்கப்பட்டிருக்கும். யாராவது மறுக்க முடியுமா? சர்க்கரை நோயால் பீடிக்கப்பட்டவர்கள் 80% பேர் மருத்துவமனைக்கு தவறாத மருந்து மாத்திரைகள் வாங்குறதுக்கு அலைஞ்சிட்டு இருக்கும். அடுத்த விடயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இருதய நோய். நம்ம ரொம்ப இலகுவா சொல்றோங்க. நம்ம ஊர்ல விருந்துக்கு ரொம்ப அலாதியான விருந்து உபசரிப்பு. அவர் சொல்றப்ப சொன்ன 4 பதார்த்தங்கள் வச்சாங்க, ஒன்ன மட்டும் எடுத்துட்டோமே, மத்த 3 கவனிச்சுக்கிறோமே. நம்ம சகல்ல உட்கார்ந்து நம்ம மார்க்கத்தினுடைய மரபுபடி உணவு அருந்துகின்ற பொழுது நம்ம வஞ்சமே இல்லாம சாப்பிட்டோம், நிறைவா சாப்பிட்டோம், உடம்புக்கு ஒண்ணுமே ஆகாதுன்னு நினைச்சோம், உணவை உட்கொண்டோம், உறுதியான பயிற்சி செய்தோமான்றா இல்ல. நான் உண்மையிலேயே ரொம்ப பெருமையா பாக்குறேங்க. இந்த நிகழ்விலும் வந்து அந்த வரிசையில் அதுவும் மேடையில உட்காரணும். அவங்க நினைச்சிருந்தா கொஞ்சம் நாஸ் குறைங்க.
பார்த்துக்கிடுங்க. வேற என்ன சொல்லுது?
ஸ்பான்சர் பண்ணா கிடைக்கும். ஸ்பான்சர் பண்ணா முதல் பரிசு உங்களுக்கு தான்.
இதை பிடிச்சி நான் உள்ள நிற்கிறேன்.
உங்களால் தூக்க முடியுமோ அவ்வளோ மேலே தூக்கும். பின்னாடி பின்பக்கமா இன்னும் வந்து பட்டக்ஸ் அடிக்கிற வரைக்கும் தூக்குனீங்கன்னா ரொம்ப நல்லது. அதான் ஸ்பாட் ரன்னிங். ஹீல் வைக்காதீங்க, ஹீல் வைக்காதீங்க, டோல மட்டும் போங்க. மேக்ஸிமம்.
ரெண்டாவது மூணா போச்சு.
இவ்வளோ கிட்ட
என் அளவுக்கு உன்னால போக முடியாது.
வருவேன்.
நான் முன்னாடி இருந்தா ஓடு.